இன்றைக்கி நம்ம Sanathni's Samayalல பிரியாணி வகைகளுக்கு ஏற்ற ஒரு சூப்பரான சைடிஷ் எண்ணெய் கத்திரிக்காய் சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பச்சடி தொக்குன்னு கூட சொல்லலாம். சட்னி பண்ணுறதுக்கு சின்ன சின்ன கத்திரிக்காயாக வாங்கி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி வச்ச கத்திரிக்காயை தண்ணியில் போட்டு தனியாக வச்சிடலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது கூடவே வெள்ளை எள்ளு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதையும் நம்ம சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்ததை தனியாக எடுத்து வச்சு ஆற விட்டுருங்க. அதே கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் தான் இதுக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். எண்ணெய் காஞ்சதும் நறுக்கி வச்ச எல்லா கத்திரிக்காயும் சேர்த்து எண்ணெயிலேயே ஒரு முக்கால் பதத்துக்கு வேகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதை வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். அதே எண்ணெயில் கால் ஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடித்ததும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் கரெக்டாக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுறலாம். கொஞ்சமாக இது கூடவே கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கி நல்லா எண்ணெய் விட்டு வந்துருச்சு. ஒரு தக்காளியை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இது கூடவே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். சட்னிக்கு தேவையான கல் உப்பை இது கூடவே சேர்த்து வதக்கிக்கலாம். கத்திரிக்காயில் வந்து நான் உப்பு சேர்க்கலை. நல்லா வதக்கிடுங்க. வதங்கி வந்துருச்சு. இப்போது அடுப்பை வந்து நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பச்சை மிளகாயை உடச்சி சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ஒரு முக்கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போது புளி தண்ணி கரைச்சி எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே புளி பேஸ்ட் வச்சுருக்கனால ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதில் தண்ணி சேர்த்து கலந்து வச்சுக்கிறேன். இது இல்லைன்னா நீங்கள் முன்னாடியே புளியை வந்து ஊற போட்டுருங்க. புளி பேஸ்ட் வீடியோ லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாருங்கள். மசாலா போட்டு கலந்து வச்சுருந்தோம். இதில் கரைச்சி வச்ச புளி தண்ணியை சேர்த்துருங்க. கலந்து விட்டுட்டு இது கூடவே கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து கலந்து விட்டுருங்க. மசாலா கொதிச்சு சுண்டி வரட்டும். நல்லா சுண்டி வந்துருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு. ஒரு கால் ஸ்பூனுக்கு சீரகத்தூளை இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. வறுத்து வச்ச வேர்க்கடலை வெள்ளை எள்ளை வந்து நான் பொடி பண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போது வதக்கி வச்ச கத்திரிக்காயை சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நல்லா சுண்டி எண்ணெய் விட்டுருச்சு. இப்போ கொத்தமல்லியை நல்லா தூவி விட்டு ஒரு கிளறு கிளறுனா போதும், எண்ணெய் கத்திரிக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது வெரைட்டி ரைஸ், சப்பாத்தி, பூரிக்கு கூட வச்சு சூப்பராக சாப்பிட்லாம். பிரியாணி கூட சாப்பிடும்போது ஒரு பீஸ் கறி சேர்த்து சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.